Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான ஹெல்த்தியான பிரெட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். தேன் கோதுமை ப்ரெட்டுங்க. ரொம்ப சாஃப்டாக ரொம்ப எம்மியாக நம்ம வீட்லேயே ரொம்ப குயிக்காக செய்யலாங்க இந்த ஹனி வீட் ப்ரெட்டுங்க. இதில் நீங்கள் உப்புமா செய்யலாம், ஜாம் தடவி செய்யலாம். நம்ம ப்ரெட்டில் என்னென்ன செய்கிறோமோ அது எல்லாமே நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப சுவையாக இருக்கும். இதில் நம்ம சர்க்கரை, முட்டை, பட்டர் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. வாங்க இப்போ நம்ம தேன் கோதுமை ப்ரெட்டு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் 250 ml கப்பால் 1 கப் அளவுக்கு வெது வெதுப்பான தண்ணி, நம்ம குடிக்கிற சூட்டுக்கு இருக்கக்கூடாது, சின்ன குழந்தைங்க குடிக்கிற சூட்டுக்கு 1 கப் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. வெது வெதுப்பான வெந்நீருங்க. அது கூட 1¾ ஸ்பூன் ஈஸ்ட்டுங்க, இன்சிடென்ட் ஈஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். 1¾ ஸ்பூன் வந்து டீஸ்பூனால் எடுத்துருக்கேங்க. எடுத்துட்டு அது கூட 1 டீஸ்பூன் தேன் ஆட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் தேன் தேவையில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா சர்க்கரை 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் தேன் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது ஈஸ்ட்டு, தேன், அந்த வெது வெதுப்பான தண்ணியை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அந்த ஈஸ்ட்டை வந்து ஊற விட்டுக்கலாங்க. இப்போ ஊறிடுச்சு, 5 நிமிஷம் ஆயிடுச்சு. அதன் பிறகு நான் 250 ml கப்பால் 2.5 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. நான் நார்மலாக கடையில் வாங்கின கோதுமை மாவு தாங்க எடுத்திருக்கேன். நீங்களும் கடையில் வாங்கின கோதுமை மாவாக இருந்தாலும் சரி, வீட்டில் வாங்கின கோதுமை மாவாக இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. அது கூட 1 டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணியிருக்கேங்க. 3 டீஸ்பூன் தேன் ஆட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் இந்த ஸ்டேஜில் தேனுக்கு பதிலாக 3 டீஸ்பூன் சர்க்கரை வேணாலும் ஆட் பண்ணிக்கலாங்க. ப்ரௌன் சுகர், நார்மல் சுகர், எந்த சுகர் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி தேனை ஆட் பண்ணி செய்கிறப்ப டேஸ்ட்டும் சுவையும் சூப்பராக இருக்கும். ப்ரெட்டு வந்து ரொம்ப மென்மையாக வருங்க. இதை நல்லா நம்ம இப்போ பிசைஞ்சிக்கலாங்க. சப்பாத்தி மாவோட கொஞ்சம் லூஸான பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த தண்ணி கரெக்டாக இருக்கும். அப்படி உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் பத்தலைன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிங்க. நான் சொன்ன அளவு கரெக்டாக இருக்கும். இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இந்த மாதிரி கையால் நல்லா இழுத்து இழுத்து பிசைங்க. அப்போ தான் நமக்கு அந்த ப்ரெட்டோட உள்ளே இருக்கிற அந்த ஹோல்ஸ், பபுள்ஸ் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா ப்ரெட்டில், அதுவும் வரும். நல்லா சாஃப்ட்னஸும் கிடைக்கும். நல்லா ஒரு 10 நிமிஷம் பிசையணுங்க. கையில் வந்து ஒட்டாத வரும் மாவு, அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு கொடுங்க. காயிற மாதிரி இருக்கும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பிசைகிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு ப்ரெட்டு வந்து ரொம்ப சாஃப்டாக மென்மையாக கடையில் வாங்குற மாதிரியே கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், நான் பிசைஞ்சிட்டேன். இந்த அளவுக்கு லூஸாக பிசைஞ்சு வச்சுருக்கிறேங்க. இந்த மாதிரி இழுத்திங்கன்னா உள்ளே நம்ம ப்ரெட்டில் எப்படி ஹோல்ஸ் பார்ப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஹோல்ஸாக தெரியணும். இதை நான் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேங்க. ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆனால் பாமாயில் இல்லாத மற்ற எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. இந்த எண்ணெயை ஊற்றி ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா பிசையணுங்க. அப்போ தான் மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் பிசைகிறப்ப எண்ணெய் முதல்ல அந்த மாவில் உள்ளே போகாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் 2 நிமிஷம் பிசைஞ்சிங்கன்னா எண்ணெய் நல்லா உள்ளே போயிடுச்சு பாருங்கள். இப்போ எண்ணெய் நல்லா போன பிறகு மாவு நல்லா சாஃப்டாக எம்மியாக இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குன்னு அழுத்தி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இதை நம்ம இப்போ ஒரு பவுலில் வச்சுட்டு இது மேலே இன்னொரு டீஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாங்க. மேலே காயாமல் இருக்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணி எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இதை வந்து நம்ம ஒரு 1.5 மணி நேரம் ஊற வைக்க போகிறோங்க. வெயில் காலம்னா 1.5 மணி நேரம் ஆகும், மழைக்காலம்னா 2 மணி நேரம் ஆகுங்க. நான் இப்போ மழைக்காலத்தில் செய்கிறதுனால ஒரு 2 மணி நேரம் ரெஸ்ட்டு விட்டு அதுக்கப்புறமா செய்ய போகிறேன். ஒரு மூடி போட்டு மூடிக்கிறேங்க. இப்போ வாங்க, 2 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நம்ம வச்ச மாவு வந்து நல்லா உப்பி வீங்கி வந்திருக்கு பாருங்கள். இதில் ஒரு கையால் இந்த மாதிரி அழுத்துனீங்கன்னா ஈஸியாக உள்ளே போகுங்க. நல்லா சாஃப்டாக நொதித்தல் வினை நடந்திருக்கும் நம்ம ஈஸ்ட்டு கூட சேர்க்குறதுனால. இப்போ மாவு பாருங்கள், நமக்கு கரெக்டான பக்குவத்துக்கு கரெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம ஒரு தட்டில் இந்த மாதிரி சமமாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம ரோல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம ப்ரெட்டை வந்து குக் பண்ணி எடுக்க போகிறோம். அதனால் இந்த மாதிரி சமமாக கையால் வச்சு ஈவனாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ரொம்ப திக்னஸாக இருக்க வேணாம், ஒரு நார்மலான ஒரு அரை இன்ச்சுக்குள்ளே திக்னஸ் அளவுக்கு நல்லா மாவு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ரெண்டு பக்கமும் கையால் இந்த மாதிரி அழுத்தி கொடுங்க. கரெக்டாக உங்கள் விரலோட அச்சு பதிகிறதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நல்லா நான் எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டேன். இப்போ வந்து இந்த மாதிரி ரோலிங்கில் ரோல் பண்ணுங்கள் மாவு ஃபுல்லாக. ப்ரெட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கடையிலேயே வாங்க மாட்டீங்க, வீட்டில் தான் செஞ்சு சாப்பிடுவீங்க. இதே மாதிரி நான் ரோல் பண்ணிட்டேன் பாருங்கள். இதில் நம்ம இந்த சுகரு, எக்கு எதுவுமே சேர்க்குறது இல்லைங்க. இப்போ நம்ம பேக் பண்ணுற ட்ரே எடுத்துகிட்டு அதில் நான் ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேங்க. அடியில் நீங்கள் பட்டர் பேப்பர் போடணுன்னா அவசியம் கிடையாது, ஆயில் மட்டும் அப்ளை பண்ணால் ஓகே. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற தேன் வீட் ப்ரெட்டை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுங்க ஈவனாக. இப்போ நான் ஓவனில் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். ஓவனை வந்து நான் 180 டிகிரி செல்சியஸில் 10 நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணுறேங்க. ஃப்ரீ ஹீட் பண்ணிட்டேன். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வீட் ஹனி ப்ரெட் டோஸ்ட்டை உள்ளே வச்சுக்கலாங்க.
வை.
வச்சுட்டு திரும்ப இப்போ நம்ம ஓவனை க்ளோஸ் பண்ணிவிட்டு 180 டிகிரி செல்சியஸில் 25 to 27 நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துக்கலாங்க.
டைம் நேரம் செட் பண்ணணும்.
அது பேக் ஆகட்டும்.
எவ்வளோ? 25.
நீங்கள் இதே நார்மலாக குக்கரில் ட்ரை பண்ணுறீங்கன்னா குக்கரை வச்சுட்டு அடியில் உப்பு கொட்டிட்டு மேலே ஸ்டாண்டு வச்சு இந்த பேட்டர் ரெடி பண்ணதை உள்ளே வச்சுட்டு ஒரு 25 நிமிஷம் வேக வச்சு எடுக்கணுங்க.
ஓகேவா? 25 நிமிஷம் வச்சுக்கலாம்.
விசில் போடக்கூடாது. இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். 25 to 26 நிமிஷத்தில் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு பல் குத்துற குச்சை வச்சுட்டு நீங்கள் உள்ளே நல்லா செக் பண்ணுங்கள். செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மாவு ஒட்டாமல் இருந்தால் கரெக்டான பதத்துக்கு இருக்குன்னு அர்த்தம். இப்போ மாவு எனக்கு ஒட்டலைங்க. இதை நான் 1 மணி நேரம் ஆற விட்டேங்க. ஆற விட்டதுக்கப்புறம் தான் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். ஆற விட்டதுக்கப்புறம் அது மேலே இருக்க கலரும் நல்லா ப்ரெட் கலருக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நமக்கு சூப்பரான ஹனி வீட் ப்ரெட் வந்து நம்ம வீட்டிலேயே செஞ்சுட்டோம் பாருங்கள். இப்போ வாங்க இதை நம்ம கட் பண்ணி காமிக்கலாம். கத்தி வச்சு கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக எம்மியாக இருந்ததுங்க. முத முதல்ல செய்கிறவங்க கூட நான் சொல்கிற ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி கரெக்டாக பண்ணிங்கன்னா ஈஸியாக எளிமையாக பண்ணலாங்க. அந்த அளவுக்கு எளிமையாக நம்ம வீட்டிலேயே ப்ரெட்டு செஞ்சிடலாங்க. பாருங்கள் எவ்வளோ ஹோல்ஸில் நம்ம கடையில் வாங்குற மாதிரி எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். சாஃப்டாக இருக்குங்க, அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது.
பாருங்கள், நான் இப்போ ஒரு சின்ன சின்ன ஸ்லைசஸாக பீசஸாக கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நல்லா ஹோல்ஸு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் இந்த ப்ரெட்டை வந்து ஜாம் தடவி சாப்பிட்லாம், உப்புமா செஞ்சு சாப்பிட்லாம். நம்ம ப்ரெட்டை வச்சு என்னென்ன செய்கிறோமோ எல்லாமே செஞ்சு சாப்பிட்லாம். நான் கடையில் கிடைக்கிற சைஸோட சின்ன சைஸாக செஞ்சுருக்கேங்க. என்கிட்ட அந்த பேக்கிங் ட்ரே தான் இருந்தது. அதனால் இதை பார்த்தா ரஸ்க்கு மாதிரி கூட இருக்கும். ஆனால் இது ரஸ்க் இல்லை, ஹனி வீட் ப்ரெட்டுங்க. இப்போ நமக்கு சூப்பரான சுவையான ஹனி வீட் ப்ரெட் வந்து நம்ம வீட்டிலையே தயார் பண்ணிட்டோங்க. இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.